Hello friends, Wolverine versus Honey Badger, இது ரெண்டுக்கும் நேருக்கு நேர் சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இதுக்கு பதில் அவ்வளோ லேஸ் இல்லை. ஏன்னா அந்த ரெண்டு விலங்குகளுமே தன்னை விட பெரிய விலங்குகளை கூட கொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பயம்னே என்னன்னு தெரியாத ரொம்ப ஆக்ரோஷமான விலங்குகள். சரி, ஃபர்ஸ்ட் வால்வரின் பற்றி பார்ப்போம். இந்த வால்வரினோட பற்கள் ரொம்ப ரொம்ப தனித்துவமானதான். ஏன்னா இதோட வாயை கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரி திறந்து கடிக்க முடியுமா. இது இரையோட எலும்பை உடைக்குமா. அது மட்டும் இல்லாம இதோட வலுவான தாடையை வச்சு வேட்டையாடப்படுற விலங்கோட எலும்பு பற்கள்னு சொல்லிட்டு ஒண்ணு கூட விடாதான், எல்லாத்தையுமே திங்குமா. இதோட நடத்தையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மூர்க்கமா, பயம்னா என்னன்னே தெரியாத இருக்குமா. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஒரு துருவ கரடியை இந்த வால்வரின் தொண்டையை பிடிச்சி கடிச்சு கொண்டதா பதிவு செய்யப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு சில ஓநாய்களையும் கொண்டதா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஓநாய் எவ்வளவு வலிமையான விலங்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதே இது கழுத்தை கவ்வி கொள்ளுதுன்னா இது எவ்வளவு வலிமையா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம இதோட கால் நகங்களை இதால உள்ள இழுக்க முடியுமா. இதோட சாப்பாடை பொறுத்த வரைக்கும் முயல்கள், மான்கள், எலிகள், செம்மறி ஆடுகள் போன்ற பெரிய விலங்குகளை கூட அசால்ட்டா வேட்டையாடி சாப்பிடுமா. அதுக்கு காரணம் இதோட சக்தி வாய்ந்த தாடை, பற்கள், கூர்மையான நகங்கள். அதை வச்சு ஒரு பெரிய எலும்பு கூட நசுக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம பனிக்காலத்துல பனியில் நல்லா உறைஞ்ச இரையை கூட இதால ஈஸியா சாப்பிட முடியுமா. அடுத்து ஹனி பேச்சர். இதை பத்தி உங்க நிறைய பேத்துக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். தான் முன்னாடி வந்து நிக்கிறது யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய விலங்கா இருந்தாலும் சரி, மூர்க்கமா சண்டை போடக்கூடியது. அது மட்டும் இல்லாம பயம்னா என்னன்னே தெரியாது இதுக்கு. இதோட தனிச்சிறப்பே இதோட தோல் தான். அதாவது இதோட தோல்ல ஒரு ஈட்டி வச்சு குத்துனா கூட அந்த ஈட்டி உள்ள இறங்காதான். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கடினமானது. வாழ்வரின் தோலும் கடினமானதுதான், பட் அதை விட பல மடங்கு கடினமானது இதோட தோல். அது மட்டும் இல்லாம இதுக்கு எவ்வளவு பெரிய விஷப்பாம்பு கடிச்சாலும் இதால இதுக்கு ஒன்றும் பண்ணாதான். அதுக்கு காரணம் இயற்கையிலே இதோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட தோல் ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கும். சொல்ல போனா இது ரெண்டுமே கொடூரமா கொல்லக்கூடிய விலங்குகள். சரி, இது ரெண்டுக்கும் உள்ள உடல் ஒப்பீடை பார்ப்போம். ஒரு ஹனி பேச்சரோட சராசரி நீளம் ஐம்பத்தஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழு சென்டிமீட்டரா. அதே இது ஒரு வால்வரினோட அதிகபட்ச நீளம் ஐம்பத்தஞ்சுல இருந்து கிட்டத்தட்ட நூத்தி ஏழு சென்டிமீட்டரா. ஒரு ஹனி பேச்சரோட அதிகபட்ச உயரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு சென்டிமீட்டரா. அதே இது ஒரு வால்வரினோட அதிகபட்ச உயரம் கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர். உடல் எடையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தேன் பேச்சரை விட வால்வரின் தான் பெருசு. ஹனி பேச்சரை பொறுத்த வரைக்கும் வலுவான தாடைகள் இருந்தாலும் அதோட பற்கள் சிறுசா தான் இருக்குமா. அதே நேரத்துல ஒரு வால்வரின் பொறுத்த வரைக்கும் ஹனி பேச்சரை விட வால்வரினோட பற்கள் ரொம்ப ரொம்ப பெருசாகவும் கடினமாகவும் இருக்குமா. அது மட்டும் இல்லாம அதோட தாடையும் கடிக்கும் திறனும் இதுக்கு தான் அதிகமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் ஹனி பேச்சருக்கு அஞ்சுக்கு நான்கு மதிப்பெண் போடலாம். அதே நேரத்துல ஒரு வால்வரின் பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு அஞ்சு வாங்கும். நான் வேகத்தை பொறுத்த வரைக்கும் ஹனி பேச்சரை விட இது வேகமானது. அதே நேரத்துல ஸ்டெமினாவை பொறுத்த வரைக்கும் ஹனி பேச்சருக்கு அஞ்சுக்கு அஞ்சு போடலாம். ஏன்னா அது சோர்வே அடையாம விரட்டி விரட்டி வேட்டையாடும். அதே நேரத்துல ஒரு வால்வரினுக்கு அஞ்சுக்கு நாலு போடலாம். புத்திசாலித்தனத்தை பொறுத்த வரைக்கும் ஹனி பேச்சர் தான் அஞ்சுக்கு அஞ்சு எடுக்கும். நான் வால்வரினை விட கிட்டத்தட்ட இதுதான் அதிக புத்திசாலி. புத்திசாலித்தனத்துக்கு வால்வரினுக்கு அஞ்சுக்கு நாலு போடலாம். உடல் எடையை பொறுத்த வரைக்கும் ஹனி பேச்சர் ஒன்பதுல இருந்து பதினாறு கிலோ வரைக்கும் இருக்குமா. அதே இது ஒரு வால்வரின் கிட்டத்தட்ட ஒன்பதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் எடையா இருக்குமா. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு ஆக்ரோஷமான விலங்குகளும் மோதுனா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். முதல்ல ஒரு ஹனி பேச்சரை விட வால்வரினுக்கு என்ன பலம் இருக்குன்னு பார்ப்போம். வால்வரினை பொறுத்த வரைக்கும் ஹனி பேச்சரை விட பெரிய கூர்மையான பற்களும் கடுமையான தாடைகளும் இருக்கு. கடித்திறனும் வால்வரினுக்கு தான் அதிகமா. அடுத்து உடல் எடை. உடல் எடையை கணக்கு போது கண்டிப்பா வால்வரின் தான் ஹனி பேச்சரை விட பெருசு. அதுக்கு அடுத்தது வேகம். வேகத்தை கணக்கு பண்ணும்போது கண்டிப்பா ஹனி பேஜரோட வாழ்வரின் கொஞ்சம் அதிகமானது. அடுத்தது கடித்திறன். கடித்திறனை கணக்கு போடும்போது கண்டிப்பா தேன் பேஜரை விட அதிகமாக வாழ்வரால் கடிக்க முடியும். சரி, அதே நேரத்தில் தலைவன் ஹனி பேஜரோட ப்ளஸ்ஸை பார்ப்போம். வாழ்வரோட பற்கள் என்னதான் பெருசா இருந்தாலும் கடிதிறன் அதிகமா இருந்தாலும் ஒரு தேன் பேஜரோட தோல் ரொம்ப ரொம்ப கடினமானது. அதாவது அதிகமான கடிதிறன் கொண்ட சிங்கம், புலி போன்ற பெரிய விலங்குகள் கூட ஹனி பேஜரை பல மணி நேரம் கடிக்கணுமா, அந்த அளவுக்கு அதோட தோல் கடினமானது. வேகத்தை பொறுத்த வரைக்கும் வால்வரின் அதிகமா இருந்தாலும் ஸ்டெமினாவை பொறுத்த வரைக்கும் ஹனி பேஜர் தான் அதிகம். அதனால இந்த சண்டை குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு கண்டிப்பா வால்வரின் சோர்வடைஞ்சிரும். ஆனா ஹனி பேஜர் சோர்வடையாது. அடுத்து இது ரெண்டுமே எதிரிகளிடம் தப்பிக்கிறதுக்கு துர்நாற்றம் வீசக்கூடிய ஸ்ப்ரே அடிக்குமா, அது எதிரியை மூச்சு திணற வைக்கும். ஆனா அந்த ஸ்ப்ரே அளவு கூட வால்வரினை விட ஹனி பேஜர் தான் அதிகமா அடிக்கும். கடைசியா புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனத்தை பொறுத்த வரைக்கும் வால்வரினை விட ஹனி பேஜர் தான் அதிகம். இந்த சண்டையை பல மணி நேரம் இழுக்க விட்டு வால்வரினை சோர்வடை செஞ்ச பின்னாடி தேன் பேஜருக்கு வால்வரினை எங்கே கடிச்சா வால்வரின் உயிர் போகுதுன்னு நல்லா தெரியும். அதனால சண்டையில கண்டிப்பா கடைசியில் ஜெயிக்கிறது ஹனி பேஜர் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.